ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்று உரையில் தான் என்கின்ற அகந்தையை துறந்த பாலசுவாமிக்கு காவியும் தீட்சையும் எதற்கு, சத்தியத்துக்கு எந்த வேடமும் தேவையில்லை என்று முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். திருவண்ணாமலை என்பது ஒரே ஒரு குன்று மட்டும் கிடையாது. அது உயர்ந்தும் தாழ்ந்தும் படிப்படியாக பல குன்றுகள் சூழ்ந்த காட்டுப்பகுதி. 2-3 மலைகள் ஒன்று கூடும் இடத்துக்கு இடையே நேர்குத்தான சரிவும் அந்த சரிவில் அடர்ந்த வனங்களும் அருவிகளும் சிற்றோடைகளும் இருக்கும். அந்த பகுதிகளில் மனித நடமாட்டமே இருக்காது. அந்த மலையில் வசித்த போது கடவுள் அருளால் பாலசுவாமி பல்வேறு காட்சிகளை உணர்ந்தது இருக்கின்றார். ஒருமுறை பாலசுவாமி தான் கண்ட காட்சியை அன்பர்களுக்கு விளக்கினார். நான் விருபாட்சி குகையில் இருந்தபோது இது நிகழ்ந்தது. ஒரு நாள் கண்ணை மூடிக்கொண்டிருந்தேன். மலைக்கு மேல் வடகிழக்கு திசையில் நான் தனியே நடப்பது போல உணர்ந்தேன். மலர்கள் நிரம்பிய தோட்டத்தை கண்டேன். அந்த தோட்டத்துக்கு நடுவே பெரிய கோயிலும் மதிலும் கல்லில் செதுக்கப்பட்ட நந்தியும் இருந்தன. ஒரு அதிசயமான ஒளி எங்கிருந்தோ வந்தது. அது மிகவும் ரம்யமாக இருந்தது. அந்த கோவிலில் பூஜைக்கு மணி அடித்தது. மணி அடித்ததும் அந்த காட்சி மறைந்து விட்டது. இன்னொரு முறை வேறு விதமான காட்சி தோன்றியது. மலையில் நடந்தபோது பெரிய குகையை காண நேர்ந்தது. அந்த குகைக்குள் நுழைய அருவிகளையும் கண்ணுக்கினிய பூந்தோட்டங்களையும் அவற்றின் நடுவில் குளங்களையும் நன்கு பராமரிக்கப்பட்ட பாதைகளையும் ஒளி பொருந்திய விளக்குகளையும் பார்த்தேன். நான் பார்த்ததெல்லாம் மிகவும் ரம்மியமாக இருந்தன. ஒரு பாதையில் செல்ல செல்ல சித்த புருஷர் ஒருவரை கண்டேன். தட்சிணாமூர்த்தி போல அந்த சித்த புருஷர் ஒரு குளக்கரையில் இருந்த மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி பல முனிவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களின் கேள்விகளுக்கு அவர் பதிலளித்துக் கொண்டிருந்தார். அந்த இடம் எனக்கு மிகவும் தெரிந்த இடம் போலவே இருந்தது. அவ்வளவுதான், கண் விழித்து விட்டேன். சில வருடங்களுக்கு பிறகு வடமொழி அருணாச்சல மகாத்மியத்திலிருந்து சில வரிகளை படித்தேன். அதில் ஈஸ்வரன் சொல்கின்றார் என்று இவர் தமிழாக்கத்தில் அதை சொல்கின்றார். அங்கு இரு வாயுமொழி மங்குகிரியாக தங்கள் அருளால் உலகம் தாங்குவதற்கன்றி இங்கு இறைவன் சித்தன் என என்றும் எனதுள்ளே பொங்கி ஒளிரும் குகைப்பல் போக மொட்டேன் என்று அழகாக தமிழாக்கம் செய்து அதை கூறினார். அருணாச்சல மகாத்மியத்தில் சித்த புருஷரை அந்த குகையில் நான் எப்படி கண்டேனோ அதே விதமாக அழகாக அதில் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. பாலசுவாமி அண்ணாமலையை தன் சொந்த இடமாக கருதியதால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மலை சரிவில் சுதந்திரமாக நடந்தபோது அவருக்கு வழக்கமாக இருந்தது.
மலையில் அவருடைய கால்கள் படாத இடங்களே கிடையாது என்று சொல்லலாம். இரவு பகல் என்று பாராது நினைத்து கொண்ட போதெல்லாம் தன் இருப்பிடத்தை விட்டு புறப்பட்டு விடுவார். ஒரு முறை அப்படி மலையில் உலாவும் போது ஒரு குகையை கண்டார். அதை அவர் நெருங்கிய போது அந்த குகை பெரிதாக ஆயிற்று. குகைக்குள் சென்றபோது இன்னும் பெரிதாக வளர்ந்தது. அதன் இருபுறமும் சோலைகளும் மரங்களுமாக தெரிந்தன. குகையில் அவர் சென்ற வழி ஒரு குளத்தை அடைந்தது. அந்த குளத்துக்கு நடுவே ஒரு கோவில் இருந்தது. இவ்வாறு பல காட்சிகளை பாலசுவாமி தன் அன்பர்களுக்கு சொல்லியிருக்கின்றார். அப்போது தேவராஜ முதலியார் சுவாமியை நோக்கி, இது கனவில்லையா என்று கேட்டார். அதற்கு பாலசுவாமி, கனவோ காட்சியோ எது வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். திருவண்ணாமலை ரகசியம் நிறைந்தது. பல சித்த புருஷர்கள் தங்கியிருக்கின்ற மலை. அதன் ரகசியங்கள் ரகசியங்களாகவே வைக்கப்பட்டிருக்கின்றன. அதை அறிய வெகு சிலரே முயற்சி செய்கின்றார்கள். முயற்சி செய்த சிலரும் தாங்கள் கண்ட காட்சிகளை பிறருக்கு சொல்லாமல் வாய்மூடி மௌனியாக இருந்து விடுகிறார்கள். ஆனால் பாலசுவாமியோ தான் கண்ட அதிசயங்களைப் போல பல ரகசியங்களை தன் அன்பர்களுக்கு அடிக்கடி சொல்லி வந்தார். அன்பர்கள் நடுவே மதிப்புக்குரிய முனிவராக ஸ்ரீ பாலசுவாமி இருந்தார். அதே நேரம் எளிய மக்களுக்கு மிக எளிமையான நண்பராக, அன்பு மிகுந்த குருவாக, ஆதரவாளராக வாழ்ந்தார். போரூருக்கு அருகே மண்டகுளத்தூர் என்ற ஊரில் வசித்தவர் எச்சம்மாள். லட்சுமி என்பது எச்சுமி என்று தெரிந்து எச்சுமி என்பது எச்சம்மாள் என்றாயிற்று. அவருடைய சொந்த வாழ்வு சபிக்கப்பட்டது போல் இருந்தது. 20 வயதுக்குள் தன் கணவனையும் ஒரே மகனையும் அடுத்து பிறந்த பெண்ணையும் ஒவ்வொன்றாக பறிகொடுத்தார். ஒரு சாதாரண பெண்ணுக்கு இது பெரிய பேரிடி. வாழ்வின் ஆதாரங்கள் அத்தனையும் பிடுங்கி போடப்பட்ட நிலை. இப்படி அனைத்தையும் இழந்து தனிமரமாக நிற்க என்ன பாவம் செய்தேன் என்று படித்தவர்களே புலம்பக்கூடிய தன்மை. படிப்பறிவில்லாத எச்சம்மாள் ரொம்பவே நிலைகுலைந்து போனார். வீட்டுக்கு எதிரே இருக்கின்ற பள்ளிக்கூடம், அதில் தன் குழந்தைகள் விளையாடிய விளையாட்டு என ஞாபகம் வரும். எப்பேற்பட்ட சொர்க்கத்தை இழந்திருக்கின்றோம் என்று வேதனை நெஞ்சை தாக்கும். எத்தனை அடித்துக் கொண்டு அழுதாலும் ரணம் மாறாது. மீண்டும் மீண்டும் துக்கம் பொங்கும். வடதேசத்துக்கு போய் அங்குள்ள சாதுக்களுக்கு உதவி செய்தால் தன் மனம் மாறும், தான் செய்த பாவங்கள் தொலைந்து அடுத்த ஜென்மமாவது உருப்படியான ஜென்மமாக இருக்கும் என்ற எண்ணத்தில் அங்கே போனாள். ஆனால் அப்பொழுதும் அவளுக்கு மன நிம்மதி கிடைக்கவில்லை. அவள் துயரக்கதையை கேட்டு சாதுக்களும் துன்பப்பட்டார்கள். அவளின் துன்பத்தை நீக்க வழி தெரியாது தவித்தார்கள். தொடர்ந்து எச்சம்மாளுக்கு என்ன நடந்தது? நாளைய உரையில் தொடருவோமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.